வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அரசாங்கத்தினால் பல்வேறு தரப்பட்ட முறைகேடு முறைகேடுகள் இடம்பெற்றிருந்தன அந்த முறைகேடுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த முறைகேடுகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைகேடுகள் அல்ல உள்நாட்டு அலுவல்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது ஒரு மிகவும் ஒரு ஒரு பல்வேறு தரப்பட்ட சீரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட துறையாகத்தான் தான் நாங்கள் பார்க்கின்றோம் நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு சேர்ந்த பலர் சொல்லொண்ணா துயர்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவர் அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு மிகவும் சிறப்பான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு துறையினை நாங்கள் கட்டியெழுப்பி அவர்களுக்கான அந்த பாதுகாப்பினையும் நாங்கள் வழங்கி சரியான வகையில் இந்த நாட்டை நாங்கள் முன்னோக்கி அழைத்துச் செல்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் இந்த பயணத்தினை திசை திருப்பி மக்களினை மீண்டும் பிளவுபடுத்தி மக்களினை மீண்டும் துண்டாடி இந்த அரசாங்கத்தின் ப பயணத்தினை யாராவது திசை திருப்ப வேண்டினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக

இந்த மக்கள் எம்மை தெரிவு செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ம மக்களை பொறுத்தவரையிலே இந்த சம்பிரதாய அரசியலில் ஒரு பறைய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தி ஒரு பொது ஒரு புதிய அரசியல் ஒரு ஒரு தலைமை நாட்டுக்கு தேவை என்ற ரீதியில் தான் இந்த அரசாங்கத்தை மக்கள் நியமித்திருக்கின்றார்கள் ஆகவே இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம் குறிப்பாக மக்கள் எமக்கு வழங்கிய மக்கள் ஆணையானது ஒரு சாதாரணமான மக்கள் ஆணையல்ல இது ஒரு மிகவும் விசேடமான மக்கள் ஆணை ஆகவே அந்த மக்கள் ஆணைக்கு இணைவாக அதற்கு அமைவாக தேசிய மக்கள் சக்தி தலைமையில் அணிந்த அரசாங்கம் நிச்சயமாக நடந்து கொள்ளும் என்ற அந்த விடயத்தினையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் அது மாத்திரமல்ல குறிப்பாக எமக்கு அதாவது என்னை வழி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலை பொறு பொறுப்பான அமைச்சராக நியமித்திருந்தார் ஜனாதிபதி அவர்கள் அதாவது குறி குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் சொன்னால் பார்த்தோம் என்றால் கடந்த கால பகுதியில் மிகுந்த சிக்கல்களுக்கு மிகுந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த துறைகள் குறிப்பாக வெளிநாட்டு அலுவல்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது ஒரு மிகவும் ஒரு ஒரு பல்வேறு தரப்பட்ட சீரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட துறையாகத்தான் தான் நாங்கள் பார்க்கின்றோம் குறிப்பாக ராஜதந்திரிகளை நியமிப்பதில் இருந்து எமது வெளிநாடுகள் இருக்கின்ற எமது ஆலயங்களாக இருக்கலாம் ஏனையங்களாக இருக்கலாம் பல்வேறு தரப்பட்ட முறைகேடுகளுக்கு முகம் கொடுத்த ஒரு அமைச்சாகத்தான் தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஆகவே நிச்சயமாக ஒரு மக்கள் நலன் பார்ந்த சார்ந்த ஒரு வெளிவகார அமைச்சை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது அது மாத்திரமல்ல இது நிச்சயமாக மக்களுடன் சேர்ந்து மக்களுக்கான நன்மையினை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக நாங்கள் மாற்றி அதனை சரியான வகையில் பண்ண வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கின்றது அது போன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அரசாங்கத்தினால் பல்வேறு தரப்பட்ட முறைகேடு முறைகேடுகள் இடம்பெற்றிருந்தன அந்த முறைகேடுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த முறைகேடுகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைகேடுகள் அல்ல ஆகவே நாங்கள் தேர்தல் காலங்களில் கூறிய விடயங்களை போன்று நாங்கள் நிச்சயமாக நாங்கள் சவால்களை ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் ஆகவே நாங்கள் தயாரை அந்த தயார் நிலையை நாங்கள் இவற்றை நாங்கள் பாரம்பரியின்றோம் ஆகவே நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் சாட்டுகளை நாங்கள் கூறப்போவதில்லை நாங்கள் நிச்சயமாக ஒரு மிகவும் சிறந்த வெளிநாட்டு வாய்ப்பு அமைச்சை கொண்டு ஒரு நாட்டினை நாங்கள் கட்டியெழுப்போம் அந்த நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்ற பலர் சொல்லா துயர்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு மிகவும் சிறப்பான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு துறையினை நாங்கள் கட்டியெழுப்பி அவர்களுக்கான அந்த பாதுகாப்பினையும் நாங்கள் வழங்கி சரியான வகையில் இந்த நாட்டை நாங்கள் முன்னோக்கி அழைத்துச் செல்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொல் இந்த நாட்டில் இந்த தேசிய ஒற்றுமையானது இந்த தேசிய ஒற்றுமையானது தற்பொழுது மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் குறிப்பாக நமக்கு கிடைத்த இந்த மக்கள் ஆணையை அடிப்படையாக கொண்டு நாங்கள் தற்பொழுது மிகவும் வேகமாக கட்டியெழுப்பி வருகின்றோம் ஆகவே இதை கட்டியெழுப்பி வருகின்ற இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம் பல்வேறு தரப்பட்ட இடங்களில் இருந்து பல்வேறு தரப்பட்ட அடிப்படைவாத சம்பவங்களாக இருக்கலாம் அது மாத்திரமல்ல பல்வேறு தரப்பட்ட போலியான விடயங்களாக இருக்கலாம் தற்போது மக்கள் மயப்படுத்தப்பட்டு இந்த ஒரு ஒரு முற்போக்கு ரீதியான அரசாங்கத்தின் இந்த பயணத்தினை திசை திருப்பி மக்களினை மீண்டும் பிளவுபடுத்தி மக்களினை மீண்டும் துண்டாடி இந்த அரசாங்கத்தின் ப பயணத்தினை யாராவது திசை திருப்ப வேண்டினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் அந்த அரசாங்கம் இதுக்கு இடம் போவதில்லை என்பதையும் நாங்கள் மிகவும் உறுதியாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் ஆகவே நமக்கு இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையானது மிகவும் முக்கியமாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது நமக்கு தெரியும் இந்த நாட்டினை பொறுத்தவரையில் ஒரு பாரிய யுத்தத்திற்கு முகம் கொடுத்த ஒரு நாடு இந்த இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட புலவுகள் இடையிலே பல்வேறு தரப்பட்ட விரிசல்கள் இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட மோதல்கள் இடம்பெற்றன இந்த நாட்டை பொறுத்தவரையிலே எங்கள் அனைவருக்கும் ஒரு மிகவும் முக்கிய கடப்பாடு இருக்கின்றது நாங்கள் இந்த அனைத்து மக்களையும் ஒன்றாக நாங்கள் சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதற்கு அமைவாக இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக அந்த விடயத்தினை ஏற்றுக்கொண்ட அந்த விடயத்திற்கு தலைமை தாங்கும் ஒரு அரசாங்கம் இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆகவே கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மக்கள் மத்தியிலே ஏற்பட்ட இந்த விரிசல்களை சரியான வகையில் தமக்கு சார்பான அரசியல் ரீதியான லாபங்களாக பாவித்துக் கொண்டுள்ள இந்த அரசியல் தலைமை ஆகவே இதனை நாங்கள் மாற்றி அமைத்து சரியான மக்கள் நலன் பார்ந்த ஒரு அரசாங்கம் இப்பொழுது உருவாகி இருக்கின்ற பட்சத்திலே நாங்கள் மக்கள் மத்தியிலே நிரந்தர சமாதானத்திலேயும் நிரந்தர சாந்தியிலையும் நாங்கள் கட்டியெழுப்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் We care hair and skin clinic ஆக்டிவேட்டட் activated follicular என்ற அதிநவீன ப்ரோசிஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட We care கால் பண்ணுங்க